Hello dears, welcome to Avila organic garden at home. நம்மளுடைய சாமந்தி செடிகளை நம்ம வந்துட்டு அடுத்த சீசனுக்கு கொண்டு போகிறதுக்கு நம்ம இப்போத்துலேருந்தே அதை வந்து கேரிங் பண்ணணும். அப்படி அந்த வகையில் வந்துட்டு உங்கள் வீட்டில் சாமந்தி செடிகள் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்துட்டு அதை நல்லா அடுத்த முறையில் நெக்ஸ்ட்டு சீசனுக்கு கொண்டுட்டு போகலாம். அதுலேருந்து நிறைய செடிகளை நீங்கள் உருவாக்கலாம். ஸோ கரெக்டான விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் சாம்பிளிங் வச்சுருக்கீங்க, இப்போ தான் வந்துட்டுருக்குனாலும் சரி, அதை வந்து நீங்கள் இப்போ இந்த வெயில் டைமில் கேர் பண்ணி நெக்ஸ்ட்டு சீசனுக்கு நீங்கள் வந்து வெளியில் வாங்காமல் உங்களோட செடிகளை வந்து அதிகப்படுத்திக்க முடியும். இதுக்கு வந்து மண் கலவைன்னு பார்த்தீங்கன்னா தொழு உரம் ரொம்பவே இஷ்டங்க. நீங்கள் தொழு உரம் கொடுத்தீங்கன்னா நல்லா வளரும். இந்த வெயில் காலத்துக்கு தொழு உரத்தை வந்து நீங்கள் டைலூட் பண்ணி கொடுங்க. அதனுடைய அளவு பார்த்தீங்கன்னா நல்லா மக்க வச்சு அந்த செடிகளுடைய தேவைக்கேற்ப கொடுங்க. அதிகமாக போடாதீங்க. நிறைய அந்த நுனியை கிள்ளி விட்டிங்கன்னா நல்லா தளிர் வந்து பிரான்ச்சஸ் நிறையா வரும். அதிகமாக வெயிலும் இருக்கக்கூடாது, கீழே மூடாக்கு போடணும். அந்த மாதிரி நீங்கள் போட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய சாமந்தி செடி நல்லாயிருக்கும். இப்போ நம்மக்கிட்ட இன்னொரு செடி இருக்குது. நம்ம இப்போ நிறைய ரகம் வந்து வாங்கி சாம்பிளிங் வச்சுருக்கோம். அதுவும் சூப்பராக வளர்ந்துட்டுருக்கு. அது நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு போடுறேன். ஆல்ரெடி இருக்கிற ஒரு செடியை நம்ம வந்து ரீபாட்டிங் பண்ண போகிறோம். இந்த டைமில் ரீபாட்டிங் பண்ணால் எப்படி இருக்கும், அதில் என்ன மாதிரி நம்ம வந்து சேர்த்து அதை வந்து கரெக்டான ஒரு விதத்தில் கேரிங் பண்ணும்போது நல்லா வந்து க்ரோத் இருக்குன்னு தான் அந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நம்மளுடைய garden வீடியோவை நீங்கள் பார்க்கலாம். நம்ம சொல்கிற டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ண மறக்காதீங்க. நம்ம சேனலில் விதை பகிர்வு போயிட்டுருக்கு. ஸோ அதுக்கான வீடியோஸ் நிறையா போட்டுட்ருக்கேன். எப்படி இந்த ஒரு 2 டேஸ்க்குள்ளே நான் கண்டிப்பாக வந்துட்டு விதைகள் வந்துட்டு என்னெல்லாம் இருக்குன்னு உங்களுக்கு மறுபடியும் நான் வந்துட்டு வீடியோ போடுவேன். ஸோ நீங்கள் வந்து விதைகள் தேடிக்கிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த டைமில் வந்துட்டு நீங்கள் நிறைய வந்து செடிகளை வாங்கி புதுசாக வைக்கிறத அவாய்ட் பண்ணுங்கள். விதைகள் அதிகமாக போடாதீங்க. உங்களால் இந்த சீசனில் க்ரோத் பண்ண முடியும் உங்களுக்கு கான்ஃபிடென்ட் இருந்தால் போடுங்க. ஏன்னா வெயில் அந்த மாதிரி அடிக்குது. நீங்கள் வந்து செடிகளுக்கு மெயினாக மூடாக்கப்படணும். நாம் இந்த மாதிரி இருக்கக்கூடிய சாமந்தி செடியை வேறு டேமேஜ் பண்ணாமல் இந்த மாதிரி எடுத்து ரீபாட்டிங் பண்ணணும். ஸோ மண் கலவையோடு நீங்கள் வந்து அதை மாதிரி எடுத்துக்கலாம். அதனுடைய வேர் அடிபடக்கூடாது. இதில் நான் பார்த்தீங்கன்னா செம்மண் கலந்துருக்கேன். என்கிட்ட ஆல்ரெடி கொஞ்சம் இருந்தது, வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க மண் தான். ஸோ நான் ஏற்கனவே செடிகள்லாம் வச்சுருக்கேன் இல்லைங்களா, கீழே அந்த மாதிரி இருக்கிற இடத்துல கொஞ்சம் கொஞ்சமாக பறித்து எடுத்து மண் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த டப்பாவில் வந்துட்டு நான் வச்சுருந்த செடியை எடுத்து ரீபாட்டிங் பண்ணுறேன். ஸோ அதில் வந்து எல்லாமே வளர்க்க முடியாது. அதில் புதினா வச்சுருக்கேன், அப்புறம் 2 கட்டிங்ஸ் வச்சுருக்கேன், பன்னீர் rose அதுவுமே நல்லா இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மல்பெரி பிளான்ட்டு கூட இருக்குது. அது கீழே தான் இதை நான் பறிச்செடுத்தேன். எல்லாமே இருந்தால் அதனுடைய வளர்ச்சி இந்த வெயில் காலத்தில் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அதனால தான் நம்ம ரீபாட்டிங் பண்ணுறோம். இதை மாதிரி ரீபாட்டிங் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா அடிப்பகுதியில் நல்லா ஹோல்ஸ் போட்டு நீங்கள் வந்து அதுக்கப்புறம் வந்து மண் கலவைன்னு பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்க மண் கலவையை தோட்டத்து மண்ணாக இருந்தாலும் சரி, செம்மண்ணாக இருந்தாலும் சரி போடுங்க. மணல் யூஸ் பண்ணாதீங்க. மணல் டைட்டு கொடுக்கும், தண்ணி நல்லா போயிடும், பட் டைட்டு கொடுக்கும். ஸோ அந்த அளவில் பார்த்தீங்கன்னா செடிகள் வந்து அழுகல் பிரச்சனைக்கு மெயினாக வரும். மணல் அதிகம் சேர்க்காதீங்க, மணல் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்கிட்ட இருக்கக்கூடிய விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னா அடி உரமாக நீங்கள் வந்துட்டு இதில் வந்து வெர்மி கம்போஸ்ட் உங்ககிட்ட என்ன உரங்கள் இருக்கோ அதை மாதிரி நீங்கள் கொடுக்கலாம். ஸோ இருக்கக்கூடிய விஷயங்களை வச்சு கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். என்கிட்ட ஆல்ரெடி இருக்கக்கூடிய விஷயத்தை தான் நான் இதில் போடுறேன். என்கிட்ட வந்து உயிர் உரங்கள் நான் முன்னையே வாங்கி வச்சேன், 1.5 இயர்ஸ்க்கு மேலேயே ஆச்சு. ஸோ அதை கொஞ்சம் கொஞ்சமாக செடிகளுக்கு அப்பப்போ நீர் கரைசலை கொடுப்பேன். அதை தான் நான் கொஞ்சம் எடுத்து செடிகளுக்கு கொடுக்குறேன். அதை நம்ம எடுத்துக்கலாம். எடுத்து இந்த மாதிரி செடிகள் கொடுத்துக்கலாம். இது வந்து நல்லா செடிகள் வளரும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ப்ளஸ் நீங்கள் என்ன தான் உயிர் உரம் கொடுத்தாலும் அது கூட வேப்பம் புண்ணாக்கு கொடுக்கணும். நான் வேப்பம் புண்ணாக்கெல்லாம் கொடுக்கறதுக்கு பதிலாக கரிமா ஆர்கானிக் பெஸ்ட்டான ஒரு இயற்கை இடுபொருளுங்க, அது வச்சிட்ருக்கேன். ஸோ அதில் வேப்பம் புண்ணாக்கு அந்த ஈரப்பதத்தை பிடிக்கிற மாதிரி வேர்பூச்சி அப்புறம் வேர்ப்புழுலாம் வராத மாதிரி, வேர்க்கரணை இதெல்லாம் வராத மாதிரி நம்ம வந்து உரங்கள் இருக்கிறதுக்கு தான் இதை வந்து கொடுக்குறோம். நான் என்னுடைய கார்டனில் இப்போ கரிமா ஆர்கானிக் கரைசல் தான் யூஸ் பண்ணுறேன். இப்படி தான் நான் ரீபாட்டிங் பண்ணுறேன். இதை மாதிரி நீங்களும் நல்லா மூடாக்கு போட்டு உங்களோட செடிகளை செமி சைடில் வைங்க. நெக்ஸ்ட்டு பார்க்கலாம்.